அன்பான உறவுகளே, இன்றைய காலை சாப்பாடு தோசை சாப்பிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இது srilanka, srilanka வோட செமன் மீன் தான், செமன் மீன். ஆனால் நம்ம எதுக்கும் நபிட வழிமுறையோட சேர்த்து கொள்ளணுமே. இடையில சாப்பிடக்கூட அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர், அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திய வண்ணமாக நாங்கள் சாப்பிட வேண்டியிருக்கு. இதை நீங்களும் கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது நம்மளோட டீ மேக்கர் hotel இல் டீ கொண்டுட்டு வராரு. அதை கொண்டு வந்தது ப்ரோ டீயை காட்டும். டீ சத்தம் கேட்குமா? டீ அடிக்கிற சத்தம் கேட்குதா? கிளாஸ் உடையல டீ கொண்டு வருவார் இப்போ பக்குவமா. டீ வந்துட்டு எப்படி srilanka வோட டீ தான் இது, நுர கிளம்புது. ஆனாலும் அல்லாஹ்க்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். எல்லாம் சாப்பிட்டு முடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறிக்கொள்ளணும். நீங்களே இதை கடைப்பிடிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவுகள் வீடியோக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டு தோசை எடுத்தேன் சாப்பிட்றதுக்கு. ஆனால் சாப்பிட்டு கிளம்புறீங்க. வளமையாக ஒரு தோசை தான் சாப்பிட்றேன். ஆனாலும் இஸ்ராஃப்ன்றதை அல்லாஹ் தஆலா இருக்கான். அதாவது வீண் முறையும் செய்யக்கூடாது என்ற வகையில் இதை நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு விட்டுருக்கேன். பெரும்பாலும் இந்த கடைக்கு தான் டீ குடிக்க வருவேன். ஆனால் பாருங்க, இந்த டீயை பாருங்க, ஆனால் சூப்பராக இருக்கு. நல்ல கத்திரிக்காய் ருசியாக போட்டிருக்காரு. ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள ரெண்டாவது டீ குடிக்கணும். இதை குடிக்கணுன்றதுக்காக தான் அந்த டீயை குடிக்கணும். அவ்வளோ சுவையான டீ. அல்லாஹு தாலா நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் இதை நாங்களுக்கு சின்ன சின்ன தாரான். இதை விட எங்களோட கற்பனை கட்டாத உணவுப் பொருட்களை சுவனத்தில் வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் இந்த டீக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இந்த டீ போட்டு தர நம்மளோட ஸ்டூடெண்ட், ஒரு ஸ்டூடெண்ட் அவர், ஆனால் அழகாக போட்டு தந்திருக்காரு. நல்ல சுவையாக இருக்குது, நல்ல இறுக்கமாக இருக்குது. நீங்களும் முடிஞ்ச அந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு டீ ஒன்று அறந்த பாருங்கள். அன்பான உறவுகளையும் உங்களோட கொமெண்ட்ஸுகளை தாங்க தங்குங்கள். கொமெண்ட்ஸுகளை தந்தால் தான் நானும் தொடர்ந்து வீடியோவில் தரக்கூடியதாக இருக்கும். கொமெண்ட்ஸுகளை தாங்க பின்னால். அன்பான உறவுகளே, நம்மளோட இந்த 30ஆம் தேதி இன்றைக்கு முதலாம் மாதம் 2026 நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்க, குடையோட இன்றைக்கு காலையில் வெளியாகிருக்கேன். காலை சாப்பாட்டுக்கு ஒரு hotel ஒன்றுக்கு வந்தேன். என்னன்னு கேட்டால் srilanka கிழக்கு மாகாணம் ஓட்டமாவடி colombo வீதியில், பிரதான வீதியில இருந்தால் அதை நான் பதிவு செய்கிறேன். கொஞ்சம் மழையாக கிடக்கு காலையில் இந்த ஏரியாவில் கொஞ்சம் மழையாக கிடக்கு. இந்த வானத்தை பாருங்க, வானத்தை பாருங்க, வானம் எப்படி இருள் அரிக்கு, வானம் சரியான இருள் அரிக்கு. இப்படி ஃபுல்லாக மழைக்குரிய இதான். ஆகவே குடையோட கொஞ்சம் பெரிய வெளியாக வேண்டி வந்துட்டு இன்றைக்கு குடை மழைக்காலம் என்பதோட சேர்த்து நாங்கள் சொல்லணும் குடைக்காலம். இன்றைக்கு குடைக்காலம்.